வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு Vakra Chart. அதாவது ராசி, நவாம்சம், திரேகோணம், துவதாம்சம், சப்தாம்சம் இப்படி வருவதுதான் Vakra Chart என்பார்கள். நாம் பொதுவாக ராசி நவாம்சம்தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ராசி சார்ட் கோச்சாரம் பார்க்க முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ராசிக்கு எத்தனையாவது இடத்தில் கோச்சார கிரகங்கள் வருவதனை வைத்து பலன் சொல்வது, அதாவது சந்திரனை வைத்து நாம் பலன் சொல் காண்கின்றோம். ஆக இது டிவிஷனல் சார்ட் என்பது நவாம்சம் போல் குறைந்தது இருபத்தி ஏழு சார்ட்டுகள் வரும். அதில் முதல் சார்ட் டி ஒன் என்பது நமது ராசி சார்ட், உங்களுக்கு தெரியும் கோச்சாரத்தில் பார்ப்பது. அடுத்தது டி டூ, அது செல்வ நிலையை குறிக்கும் ஹோரா சார்ட். அடுத்தது டி த்ரீ, அது திரிகோண சார்ட். இதில் இருந்து நமக்கு என்ன பிரச்சனைகள் உடல் அளவில் ஏற்படும் என்பதனை குறிப்பது, உடலில் எந்த பாகத்தில் காயம் வடு ஏற்படும் என்பதனை குறிக்கும். இது மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்டது போல. அடுத்தது டி ஃபோர், இது சதுர்த்தாம்சம் எனப்படும். இது நமது சொத்து, அதை பற்றி கூறுமிடம். இதில் தாய் கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு சில குறிப்புகளையும் எடுக்கலாம். கல்விக்கு என்று தனி டிவிஷனல் சார்ட் ஒன்று உள்ளது, அது பிறகு பார்ப்போம். அடுத்து சஷ்டி அம்சம் எனப்படும் டி சிக்ஸ், நமக்கு ஏற்படும் வியாதிகளை அறிய உதவும். இந்த சார்ட்டில் உள்ள ஆறு, எட்டு, பன்னெண்டு தசாபுத்தியில் நமக்கு உடல்நிலை கோளாறு வரும். அடுத்து சப்தாம்சம் எனப்படும் டி செவன் சார்ட், இதில் குழந்தையை பற்றி முழு பலனையும் அறியலாம். அடுத்தது டி எயிட் எனும் அஷ்டகாம்சம், இதில் இருந்து நமக்கு நம் முன்னோர்கள் சொத்தை பற்றியும் நமது உடல்நிலையை பற்றியும் ஆயுள் பாக கணக்கு அறியலாம். நிறைய கம்ப்யூட்டர் பிரிண்டட் ஜாதகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டிஐ சார்ட் பிரிண்ட் செய்து இருக்கவே மாட்டார்கள், ஏனென்று தெரியவில்லை. ஆனால் பல ஜோதிட வல்லுநர்களும் இந்த டி எயிட்டில் தான் அதிக ரகசியங்கள் உள்ளது என்று என்கிறார்கள். பின் ஏன் அது மறைக்கப்படுகின்றது, மறுக்கப்படுகின்றதா அல்லது மறந்து விடுகிறோமா என்றே தெரியவில்லை. இதுதான் அவர்கள் குறிப்பிடும் ரகசியமா? அடுத்தது டி நைன், இது எல்லோருக்கும் தெரியும், இதை தெரியாதவர்களே இல்லை எனலாம். அதுதான் நவாம்ச சார்ட். அடுத்தது டி டென், இது தசாம்ச சார்ட் எனப்படும் நமது தொழில் நிலை, எப்பொழுது தொழில் கிடைக்கும் வாய்ப்பு, அதில் ஏற்படும் சாதக பாதகங்களை அறிய முடியும். அடுத்தது அதாவது வேலை வாய்ப்பு, அதனை பற்றி கூறுவது. அடுத்து டி லெவன், இது லாபாம்சம் ஆர் ருத்ராம்சம் எனப்படும் இந்த சார்ட். இது எக் தசாம்சம் என்று சொல்லப்படும். அடுத்து இந்த சார்ட்டும் டி எயிட்டை போலவே கம்ப்யூட்டரில் அவர்கள் இதை சேர்க்கவில்லை. ஆக இதுவும் அந்த டி எயிட்டோட சேர்ந்து விடுகின்றது. அடுத்து டி டுவெல், அதுதான் துவதாம்ச சார்ட். இது பெற்றோர் பற்றியது என்கிறார்கள். ஆனால் இதில் நமக்கு ஏற்படும் இழப்பு, மருத்துவத்தை குறிக்கும் சில செய்திகள் டி எயிட்டை போலவே மெடிக்கல் அஸ்ட்ராலஜி குறிப்பும் இதில் கிடைக்கும். அடுத்தது டி டுவெண்ட்டி ஃபோர் எனும் சதுர் விம்சாம்ச சார்ட். இதை சித்தாம்சா என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த சார்ட்டிலிருந்து நமது கல்வி நிலையை ஓரளவு அறிய முடியும். அதாவது professional side, doctor or engineer, ஒரு குறிப்பிட்ட பாகையில் கிரகங்கள் இருக்கும்போது அதனை அழித்து விடுகின்றது. ஆக நமக்கு நாம் என்ன கற்கிறோம், எந்த லைனில் நாம் மாஸ்டராக போகிறோம். உதாரணம் சுக்கிரன் ராகு ஒரு அரசு கிரக இணைவு, இவர் இருந்தால் அவர் யூடியூபில் ஒரு பெரிய ஆளாக ஆக்கிவிடுகின்றது. அதில் பங்கேற்று அதிக சப்ஸ்கிரைபரும் வியூவர்களையும் பெற்றுகிறார் என்பதுதான் உண்மை, இதன் ரகசியம். ஏனென்றால் பிராக்டிக்கலாக பார்க்கலாம். ஏன் நீங்கள் அதில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஒரு பிராக்டிக்கல் அனுபவத்தை தருகின்றது. எப்படி என்றால் ஒரு தடவை முயல்கிறீர்கள், மறு தடவை முயல்கிறீர்கள். ஆக லேர்னிங் ப்ராசஸ் ரெப்படிஷன் வரும்போது நீங்கள் மாஸ்டர் ஆகி விடுகின்றீர்கள். இதுதான் அதன் பேசிக் தத்துவம். ஆக டி டுவெண்ட்டி ஃபோர் கள்ளுதல் என்றாலே தோண்டுவது என்று தானே அர்த்தம். ஆக துருவி துருவி பார்க்க இந்த சார்ட் உதவுகின்றது. இந்த டி டுவெண்ட்டி ஃபோர் சார்ட்டில் தான் ஒன்றாக, அதாவது ராகுவும் கேதுவும் இணையும் ஒரு வாய்ப்பை பெற்று விடுகின்றது. வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்கின்றது. அதாவது நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்ற ஒரு கோட்பாடை நமக்கு விளக்கி விடுகின்றது. அதாவது எப்படி என்றால், ஒரு சார்ட்டை அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த யூடியூப் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பவர்கள் சார்ட்டில் சுக்கிரன் வீட்டில் ராகு கேது ஒன்றாக துலாத்தில் இருக்க, சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெற, குரு தனுசில் ஆட்சி பெற, சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற இருப்பர். இன்றும் அதே லைனில் அமோக வெற்றியுடன் தான் வலம் வருகின்றார். ஆக யூடியூபிற்கு இந்த கிரகநிலை தான் ஒருவருக்கு அதிக சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவரை தருகின்றது. இந்த மாதிரி டிவிஷனல் சார்ட் கலை என்று அதிகம் பார்க்கும் பொழுது இன்னும் புதிராகத்தான் உள்ளது. எனவே இந்த டிவிஷனல் சார்ட்டில் குறைந்த நேரமே ஷார்ப்பாக கவனத்தால் அதன் அருமை தெரியும். ஆனால் குழம்பக்கூடாது. ஏனென்றால் பேப்பர் எடுத்து வாசிக்கும் பொழுது எக் தசாம்சத்தில் பேப்பர் மாறி ராகு கேது தசாம்சத்தில் டி லெவன் எக் தசாம்சத்தில் இணையும். ஆனால் பொதுவாக இந்த டி டுவெண்ட்டி ஃபோர் சார்ட்டில் ராகு கேது இணைந்தே காணப்படும். மா அதாவது டி லெவனில் எப்போதாவது ஒரு தடவை வரும், கன்ஃபார்ம்டாக வராது. ஆனால் டி டுவெண்ட்டி ஃபோர் சார்ட்டில் ராகு கேது எப்போதும் இணைந்தே தான் இருக்கும். ஆக இதன் ஒரு சிறப்பு அம்சம் டி டுவெண்ட்டி ஃபோர் சிறப்பு அம்சம் அதுதான். இந்த டிவிஷனல் சார்ட்டின் பெருமை என்னவென்றால் ஒவ்வொரு சார்ட்டிலும் குரு வரும் பொழுது அந்த நிகழ்வு நிகழ்கின்றது. அதனைத்தான் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. உதாரணம், தசாம்சத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசியில் வரும்பொழுது வேலை அமைகிறது. சப்தாம்சத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசியில் வரும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. நவாம்சத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசியில் வரும் பொழுது திருமணம் நடைபெறுகின்றது. இந்த சதுர்விம்சாம்சம் என்ற ஒரு குறிப்பிட்ட ராசியில் குரு வரும் பொழுது கல்வி முடிவடைகின்றது. இத்தனை சார்ட்டிலும் குரு வலம் வரும்போதுதான் அது நிகழ்கின்றது என்றால் இந்த சார்ட்டுகளின் அருமையை நாம் என்னென்று சொல்வது? ஆக நன்றாக அமைந்து நன்றாகவே ஒரு நிலையை அது உருவ உருவாக்கி விடுகின்றது. எனவே அதனை வைத்து இந்த டிவிஷனல் சார்ட்டின் இணைத்து பார்க்கும் பொழுது இந்த நிகழ்வு வருடம் அதை நீங்கள் கணிக்க முடிகின்றது. இதுதான் அந்த டிவிஷனல் சார்ட்டின் ஒரு பெருமை. நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.